அனைவருக்கும் வணக்கம் இஸ்லாம் பற்றி நல்ல அரிய கருத்துக்களை வழங்கிய ரஹீம் சார் அவர்களுக்கு நன்றியை கொள்கிறேன் மாற்று மதத்தினரையும் எங்களையும் அழைத்து இஸ்லாமை பற்றி ஏதோ நபிகள் நாயகம் அப்படி தெ தெரிந்து அறக்குறையாக தான் தெரியுமா இல்லையா தான் நாங்கள்லாம் புக்கெல்லாம் படித்து கட்டுரையில் எழுதுகிற அளவுக்கு நாங்கள் வந்து வளர்ந்துருக்கிறோம் இஸ்லாமியில் பல அரிய க கருத்துக்கள் கோட்பாடுகள் எல்லாமே நன்றாக தான் இருக்கிறது எந்த மதமும் சரி இஸ்லாம் நபிகள் சொன்ன மாதிரி இறைவன் ஒருவனே படைக்கப்பட்டவன் ஒருவனே அவனை தான் வணங்க வேண்டும் மற்றவர்கள்லாம் படைக்கப்பட்டவை அதை வணங்கக்கூடாது போன்ற பல அரிய கருத்துக்கள்லாம் அதில் இருக்கிறது பிற நலன் நாடுவது இஸ்லாத்தின் அடிப்படை அப்படிங்கிற அதான் இறைவனை அடைய வேண்டிய வழிகாட்டு முறை என்கின்ற கருத்துக்கள்லாம் இருக்கிறது முஸ்லீம் இஸ்லாம் ஒன்றேங்கும்போது அதுலேயும் வந்து சன்னி பிரிவு சியா பிரிவு அது யூதர்கள் அது கொ குறைசி இப்படின்னு பல பிரிவுகள் இருக்கின்றது எதனால் அது ஒன்று ரெண்டாவது கேள்வி நபிகள் நாயகம் செல் அவர்களுடைய அவர் மக்காவிலே இருக்க இருந்து பிறந்து வளர்ந்து அவருடைய கருத்துக்கள் அங்கே ஏற்றுக்கொள்ளப்படவில்லை நாற்பது வயதில் அவர் இறை சிரியாவுக்கு சென்று மதினாவிலே தான் அவருடைய ஆட்சி அதிகாரத்துக்கு வருகின்றார்கள் அங்கே தான் இருபத்தி மூணு ஆண்டு காலம் ஆட்சியிலும் இருக்கின்றார்கள் ஆன்மீக தலைமையிலும் இருக்கின்றார்கள் அங்கே தான் இறக்கிறார்கள் அவர்கள் கடைசி வரைக்கும் எந்த சம்பாதித்தும் எதுவும் கிடையாது ஒரு கோவை ஒரு கழுதை ஒரு ஒட்டகம் ஒரு சின்ன இடம் அவ்வளோதான் அவர் வாழ்ந்த இருக்கிறது அவர் விட்டுட்டு போன சொத்துக்கள் அவ்வளோதான் பிறர் நல்லது நாடுதல் நாடுதல் தான் நல்லது என்று சொல்லிட்டு போனார் ஏன் அங்கே மசூதி அமைக்காமல் மக்களிலே மதிய மசூதியை வைத்தார்கள் என்று அந்த ஒரு கேள்விப்பட்டிருக்கிறது சில முஸ்லீம் நாடுகளில் வந்து இன்னமும் பெண் பெண்களுக்கு சுதந்திரம் இந்த டிவி தொலைக்காட்சி எதுவுமே இல்லாமல் தடை செய்து செய்திருக்கிறார்கள் இது இதுக்கு எல்லாம் கொஞ்சம் விளக்கம் கொடுத்தால் நன்றாக இருக்கும் இப்போ எல்லாமே இறைவன் ஒருவன் தான் தூதர் ஒருவர் தான் வேதம் ஒன்று தான் எல்லாமே ஒன்றா இருக்கும்போது அதை பின்பற்றக்கூடிய மக்கள் மத்தியில் சியா சுன்னி குறைசி யூதர்கள் இப்படியாப்பட்ட உள்ள பிரிவுகள் வந்து ஏற்படுது அந்த பிரிவுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாங்க முதல்ல அடிப்படையில் ஒரு விஷயம் வந்து விளங்கணும் மனிதன் வந்து விளங்கி கொள்ளக்கூடிய விஷயம் விதத்தில் இருக்குல்ல அந்த விதங்கள்ல மனிதர்கள் வந்து பல விதமாக வந்து விளங்கி கொள்வார்கள் இப்ப யானைன்னு ஒன்று இருக்குன்னு வைங்களேன் உதாரணத்துக்கு யானைன்றது தான் அது எப்படி யோசிச்சாலும் யானை யானை தான் அந்த யானையை போய் நான் வந்து யானையா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறேன் சொல்லி ஒருத்தர் என்ன செய்கிறாரு காலை போய் தடவிட்டு யானை எப்படி இருக்கும் யானை வந்து உலக்க மாதிரி இருக்கும் ஏன்னா அவர் பார்த்தது எதை பார்த்துருக்காரு காலை மட்டும் பார்த்து விட்டு யானை உலக்க மாதிரி இருக்கும் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறார் இன்னொருத்தர் காதை மட்டும் பார்த்துட்டு யானை எப்படிங்க இருக்கும் யானை வந்து முறம் மாதிரி இருக்கும் அதை ஆடிக்கிட்டே இருக்கும் அதான் யானைங்கிற இன்னொருத்தர் வாழை மட்டும் தடவிட்டு யானை எப்படிங்க இருக்கும் நீட்டாக இருக்கும் கடைசியில் ஏதோ ப்ரெஷ் மாதிரி இருக்கும் எதாவது யானைங்கிறாரு வைங்களேன் இப்படி மனிதர்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னாக்கா அவர்கள் பார்க்குற கோணங்கள்ல அதை மாற்றுவார்களே ஒழிய உண்மைங்கிறது ஒன்றா தான் இருக்கும் எல்லா விஷயத்துலையும் நீங்கள் எடுத்து பார்த்துக்குங்க இப்போ காவல்துறையில் வந்து ஒரு சட்டம் வச்சுருக்காங்கல்ல என்ன சட்டம் வச்சிருக்காங்க மேலே போட்டோன்னே எழுதி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனீங்கன்னு காவல்துறை உங்கள் நண்பன் இதெல்லாம் எழுதி போட்டிருக்காங்களா குற்றம் அப்படிங்கிற சட்டத்துல இருக்குதா இருக்கா இல்லையா இருக்கு இப்ப இருக்குதா இல்லையா ஒரு பிரிவு என்ன இருக்குது லஞ்சம் வாங்குறதே முழு நேர வேலையா செஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆள் இருப்பாங்க லஞ்சம் வாங்கவே கூடாதுன்னு லஞ்சம் தவிர நெஞ்சன் நிவிர் அப்படின்றத கோட்பாடாக வச்சிருக்கோம் ஒரு ஆள் இருப்பாங்க இந்த ரெண்டு கோஷ்டி எப்படி வந்துச்சு கொள்கை ஒன்று கொள்கை என்ன கொள்கை வாய்மையை வெல்லும் லஞ்சம் வந்து வாங்கக்கூடாது காவல்துறை உங்கள் நன்மை இது எல்லாத்தையும் ஒரு அதிகாரி செஞ்சுட்டு இருக்காரு இவர் யார் லஞ்சம் வாங்கிட்டு இருக்காரு ஏன் இந்த ரெண்டு குரூப் ஏன் இருக்கு அப்போ உங்கள் போலீஸில் நீங்கள் சொல்லும் இந்த லஞ்சம் வாங்குன்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா நம்ம கேட்கறது இல்லை சொல்றதெல்லாம் கரெக்டாக தான் சொன்னாங்க இவர் ஃபாலோ பண்ணது என்ன செஞ்சுட்டாங்க இவங்க மன ஃபாலோ பண்ணிட்டாங்க அவங்க இஷ்டப்படி அவங்க நடந்துகிட்டாங்க பிரித்து பார்த்துடுறோம்ல சேம் அதே தாங்க இங்க கொள்கை ஒன்று தான் ஒரு குரான் தான் ஒரு வேதம் தான் ஒரே இறைவன் தான் ஒரே தூதர் தான் எந்த மாற்று கருத்தும் இல்லை அதை பின்பற்றக்கூடிய வந்தவர்கள் என்ன செஞ்சிட்டாங்கன்னா சன்னி முஸ்லீம் சியா முஸ்லீம்ன்றாங்களே வேற ஒன்றும் இல்லைங்க சன்னி முஸ்லீம் சொன்னா முகமது நபியுடைய போதனைகளை பின்பற்றக்கூடியவர்களை சன்னி முஸ்லீம்னு வச்சுருவாங்க இது உலகம் முழுவதும் இவங்க தான் வந்து இருக்கிறாங்க சன்னி முஸ்லீம் பேர் வச்சுக்கிட்டாங்க அந்த பேரை குரானோ முகமது நபியோ சொல்லலை பின்னாடி வந்தவங்க வச்சுக்கிட்டாங்க ஷியா முஸ்லீம் அப்படின்றவங்க யாரு அப்படின்னு சொன்னால் முகமது நபியோடைய மருமகன் அலி அப்படிங்கிற ஒருத்தர் இருந்தார் நாலாவது கலீபாவாக இருந்தார் முதல் கலீபாவாக அபு பக்ரா முகமது நபியுடைய மரணத்துக்கு பின்னால் அந்த ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த நாலாவது அரசன்தான் க இந்த அலி அவர்கள் அவர்கள் முகமது நபியோடைய மருமகனாக இருந்தாங்க இந்த அலியா என்கின்ற இவருக்கு இறைத்தன்மை இருக்குது அவருக்கும் முகமது நபிக்கு வந்த மாதிரியான இறைத்தன்மைகள்லாம் இருக்குதுன்னு சொல்லி அவர் என்ன செஞ்சாங்க ஒரு குரூப் வந்து ரொம்ப மதிக்கிறன்ற பேர்ல மதிக்கிற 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 சொல்லி அலியை பின்பற்றக்கூடிய ஒரு கூட்டத்தார் உருவானாங்க அவங்களுக்கு பேரு ஷியத்து அலி ஷியானா பார்ட்டின் அர்த்தம் இப்ப கட்சின்னு வைக்கிறோம்லங்க கட்சிகள் பார்ட்டிகள் வைக்கிறோம்ல ஷியத்து அலி அலியை பின்பற்றக்கூடியவர்கள் அந்த அலி கட்டாயிட்டு ஷியா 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 நின்றுச்சு அவங்க பார்த்தீங்கன்னா அந்த ஈரான் இருக்குது பாருங்க அந்த ஈரான் அந்த ரீஜியனில் தான் அவங்க வந்து இருப்பாங்க அவங்க தான் அலி அவர்களுடைய அதை பின்பற்றக்கூடிய ஃபாலோவர்ஸ் வந்து இருக்கிறாங்க அந்த உலகம் முழுவதும் கிடையாது இந்த சிஸ்டத்தை இஸ்லாம் வந்து ஏற்றுக்கலை இஸ்லாம் சொல்கிறது தான் உலகத்துக்கே ஒன்று தான் சொல்லும்போது அப்புறம் நீ ரெண்டாம் மூணா நாலாக போகிறதுங்கிறது அது இஸ்லாம் சொல்லாத ஒரு கான்செப்ட் யூதர்களோடு தனி மதம் அவங்க தூதரையே ஏற்றுக்கலை அவங்க இயேசுவையும் ஏற்றுக்கலை முகமது நபியும் ஏற்றுக்கலை மோசாவை பின்பற்றக்கூடியவர்களாகத்தான் அவங்க வந்து இருந்தாங்க மோசை என்ன சொன்னாரோ அதையும் அவங்க கடைசியில் நிசையில் ஏற்றுக்கொள்ளாமல் போனாங்க மோசவே அதை தான் முன்னறிவிப்பாக செஞ்சார் எனக்கு பின்னாடி இயேசு வருவார் எனக்கு பின்னாடி முகமது நபி வருவார் அதை நீங்கள் பின்பற்றணும் அப்படிங்கிறத பழைய ஆகமங்கள் அதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு அது தனி விஷயம் அது யூதர்கள் குறைசிகள் அப்படின்னு சொன்னாங்க குறைசிங்கிறது ஏன்னா அவர் சகோதரர் வந்து நிறையா வரலாற்று படிச்சிருக்காங்கன்னு தெரியுது அதுலேருந்து அந்த வார்த்தைகளை வச்சு நான் சொல்ல வரேன் அந்த வரலாற்று கட்டுரைகள்லாம் படிச்சிங்களோ அதில் அந்த குறைசிகள் வரும் குறைசிகள்னால் என்னென்னு சொன்னால் முகமது நபி வருவதற்கு முன்னாடி அந்த சமுதாயத்தில் இருந்த கோத்திரத்தார்கள் இப்போ நமக்கெல்லாம் செய்வாங்க ஊர்களில் ஒவ்வொரு கோத்திரம் வச்சுருப்பாங்கல்லங்க உங்கள் ஊர்களில் ஒரு கோத்திரம் பேர் சொல்லுவாங்கல்ல ஒவ்வொரு ஊர்லையும் செய்வாங்க அந்த பேர் சொன்னாக்க அடையாளம் தெரியும் இப்போ இப்ராஹிம் ஒரு இப்ராஹிம் பார்த்தீங்கன்னா ஊர் ஃபுல்லாக இப்ராஹிமாக இருப்பாங்க நூறு இப்ராஹிம் இருப்பாங்க நீங்கள் ஊர் ரபி பார்த்தீங்கன்னா முருகன் இருப்பாங்க முருகன் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பத்து முருகன் இருப்பாங்க எப்பா முருகன் வந்து இறந்து போயிட்டு எந்த முருகன் அதான்ப்பா சிவ கோத்திர பா அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும் அப்போ அந்த கோத்திரங்கள் எதற்காக உள்ளது என்று சொன்னால் ஒரு அடையாளத்துக்காக உள்ளது அந்த கோத்திரத்தை வச்சுட்டு என்ன செய்யக்கூடாது பெருமை வந்து அழிக்கக்கூடாது இஸ்லாம் என்ன செய்தாக்கா முகம்மது நபி வந்ததுக்கு பின்னாது இதை டிக்ளரேஷன் பண்றாங்க பழங்காலத்து நடைமுறைகள் எதெல்லாம் இருக்குதோ இன ரீதியாக மொழி ரீதியாக கோத்திரத்தின் ரீதியாக எதெல்லாம் இவ்வளவு நாள் இருந்துச்சோ அனைத்தையும் என் இரண்டு காலங்களுக்கு இடையே கூட்ட நான் மிதிக்கிறேன்னு சொன்னாங்க அப்ப குறைசிங்கிறத அவங்க எப்படி நம்பி வச்சிருந்தாங்கன்னா முகமது நபியுடைய வருகைக்கு முன்னாடி உயர்ந்த கோத்திரம் அப்படின்னு வச்சிருந்தாங்க அதெல்லாம் உடைச்சி சுக்குநூறாக ஆக்கி அபிசீனியாவிலிருந்து அதாவது ஆப்பிரிக்கா கண்டத்திலிருந்து வந்த கருப்பு இனத்தை சேர்ந்த அடிமை இனம் என்று அந்த காலகட்டத்தில் பாஷியாலிட்டி பார்க்கப்பட்ட அந்த காலகட்டத்தில் அவரை காபாவுக்கு மேலே ஏறி பாங்க சொல்லக்கூடிய உரிமையும் முகமது நபி வந்து வரங்கினார்கள் அதெல்லாம் உடைச்சு சுக்குநரை ஆக்கிட்டாங்க உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அதை நீங்க பார்க்குறீங்களா மக்காவில் நீங்க போய் பாத்தீங்கன்னு சொன்னா அந்த குறைசி என்கிற குளத்தை சேர்ந்தவர்கள் இப்போவும் இருக்கிறாங்க அவங்க காபாவுக்கு வணங்க வந்தாங்கன்னா இங்க இருந்து யாராவது பெருக்கிறது தொடக்கிறது போனால் ரெண்டு பேரும் பக்கத்துல நமாஸ் படிப்பாங்க காபாவில் அந்த காபாவிலே பெருக்கிறவங்க இருப்பாங்கல்ல கிளீன் பண்றவங்க அந்த கிளீன் பண்ணக்கூடிய தொழிலாளியாக இருந்தாலும் சரி அந்த நாட்டுடைய மன்னராக இருந்தாலும் சரி அவர் எத்தனை கோடி வச்சிருந்தாலும் சரி அவங்க ரெண்டு பேருமே பக்கத்துல நின்று இறைவனை வணங்குவார்கள் உடைச்சிருவோம் ஒழிச்சிருவோம் சரி சொல்றது சொல்றதில்ல தீண்டாமை ஒரு பாவ செயல் தீண்டாமை ஒரு பெருங்குற்றம் அப்படின்னு வந்து புஸ்தகத்தில் எழுதி வைக்கிறது இல்லை எதை சொன்னாங்களோ முகமது நபி அவங்க வாழ்ந்த பகுதியில் அதனை செஞ்சாங்க முழுவதுமாக ஒழித்து நிலைநாட்டினார்கள் இன்றைக்கு வரைக்கும் நீங்கள் தமிழக பள்ளிவாசலில் போனால் கூட பிச்சைக்காரன் கொண்டு எல்லாருமே ஜாதி மத வித்தியாசம் இல்லாமல் தொழுவுறாங்கன்னு சொன்னால் அந்த குளம் கோத்துறோம் அப்படிங்கிற சிஸ்டத்தெல்லாம் என்ன செய்து இஸ்லாம் வந்து அழித்து ஒழிக்குது இன்னும் சொல்ல போனால் இஸ்லாத்தை நோக்கி சில சகோதரர்கள் வருவதற்கு இது ஒரு முக்கியமான காரணமாக இருக்கு ஜாதி மத தீண்டாமை இங்கே இல்லை ஏழை பணக்காரம் பார்க்கறது இல்லை அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என்று சொல்லி இதுக்காக வரக்கூடிய மக்களும் வந்து இருக்கிறாங்க அதுக்கு காரணம் இந்த சிஸ்டத்தை இஸ்லாம் வந்து ஒழிக்கிற காரணத்தினால தான் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்